தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். புனித ஜோசப்பே, துக்கத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் இடையே நீங்கள் நம்பிக்கையுடனும் தொண்டுடனும் வாழ்ந்தீர்கள். இரட்சிப்பின் வரலாற்றில் நீங்கள் அமைதியாக செயல்பட்டீர்கள். தியாகமும் நம்பிக்கையும் கொண்ட தூய தந்தையாக வாழ்ந்தீர்கள். மரியாளுக்கும் இயேசுவுக்கும் அன்புடன் சேவை செய்தது போல எங்கள் குடும்பங்களையும் அன்புடன் பாதுகாத்து வழிநடத்துங்கள். நீங்கள் கடவுளின் விருப்பத்திற்கு கீழ்ப்படிந்தமை போல நாங்களும் உங்கள் உதவியால் எங்கள் வாழ்க்கையில் தேவனின் சித்தத்தை கேட்க ஆவலாக இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகின்றோம், ஏனெனில் நீங்கள் உங்கள் அன்பு மகனாகிய இயேசுவின் பாதுகாவலராக கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். உங்கள் இரக்கம், உங்கள் நீதிமான் நிலை, உங்கள் தியாகம் மற்றும் கருணை எங்களுக்கு உதவட்டும். அனைத்து தந்தையர்களுக்கும் குடும்பங்களுக்கும் நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறீர்கள். இன்று நாங்கள் உங்கள் தெய்வீக வழிகாட்டுதலை நாடுகிறோம். நீங்கள் எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்து கடவுளின் சித்தம் நிறைவேற்றினீர்கள். அதேபோல் எங்கள் வாழ்க்கையின் நெருக்கடிகளை கடந்து உங்கள் வழியில் சென்று நம் கடவுளின் ஆசி பெற வழிகாட்டுங்கள். நம் வாழ்க்கையில் இளைப்பாறாத விசுவாசத்தையும் அடங்காத நம்பிக்கையையும் இப்பொழுது எங்களுக்கு அருளுங்கள். நாங்கள் கடவுளின் சித்தத்தை கேட்கவும் அதை எங்கள் வாழ்வில் நிறைவேற்றவும் உதவுங்கள். நாங்கள் சந்திக்கும் துன்பங்களிலும் மகிழ்ச்சிகளிலும் உங்கள் நம்பிக்கையும் சாந்தமுமாக இருப்பதற்காக உம்மை மன்றாடுகின்றோம். கடவுளின் சித்தத்திற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்தது போல எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் காணும் கனவுகள் நிறைவேற எங்களுக்கு வழி துணையாய் வந்தருளும். புனித ஜோசப்பே, உங்கள் கரங்களில் நாங்கள் எங்கள் குடும்பங்களையும் வாழ்வையும் ஒப்படைக்கிறோம். எங்கள் குழந்தைகளின் நன்மைக்காக அன்பு மற்றும் பொறுமையுடன் உழைத்ததுபோல் நாங்களும் அவர்களை நல்வழியில் நடத்த உதவுங்கள். நாங்கள் ஆவியில் நலமுடனும் உடலில் ஆரோக்கியமாகவும் இருக்க உங்களின் கிருபை எப்போதும் எங்கள் மீது பொழியட்டும். நீங்கள் எங்கள் இதயத்தின் பாதுகாவலராக இருப்பதற்கு நன்றி. உங்கள் அன்பான கரம் எப்போதும் எங்கள் மீது விழட்டும். நாங்கள் ஒருபோதும் தவறான வழியில் போகாமல் காத்தருளுங்கள். ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்களுக்குச் செவிசாயும். கிறிஸ்துவே எங்களை ஆட்கொள்ளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். உலகை மீட்ட இறைமகனே, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய முத்துவமே ஒரே இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். தூய மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீதின் புகழ்பெற்ற மகனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முன்னோர்களின் ஒளியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் தாயின் மணாளரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியின் தூய காவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைமகனின் வளர்ப்பு தந்தையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் விழிப்புமிக்க பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் நீதியுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தூய்மையான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் விவேகமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் தைரியமுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் கீழ்ப்படிதலுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் உண்மையுள்ள சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வறுமையின் அன்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளர்களின் முன்மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்ப வாழ்வின் மகிமையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியர்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் தூணே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்புறுவோரின் ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயாளிகளின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறக்கும் தருவாயில் உள்ளோரின் புரவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பேய்களின் அச்சுறுத்தலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களை மன்னியும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்களுக்குச் செவிசாயும் ஆண்டவரே. உலகின் பாவங்களை போக்கும் இறையின் செம்மறியே, எங்கள் மீது இரக்கமாயிரும். மன்றாடுவோம். ஆண்டவரே, உமது தெய்வீக முன்னேற்பாடு புனித சூசையப்பரே உமது புனித தாயின் மணாளராகத் தேர்ந்தெடுத்தது. இப்பூவுலகில் அவரது பாதுகாப்பின் கீழ் இருக்கும் நாங்கள் பரலோகத்தில் அவரை எங்கள் பரிந்துரையாளராகப் பெற தகுதியுள்ளவர்களாக இருக்க அருள் புரியும். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.